விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா bharat rice. ஓகேங்களா? இந்த ஒரு விஷயம் வந்து எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட இந்த ஒரு விஷயம் வந்து ஒரு 10-15 நாட்கள் பக்கமாக பேசப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ஒன்று தான் இந்த bharat rice. ஓகேங்களா? இந்த bharat rice வந்து பார்த்திங்கன்னா எப்படி நடைபெற போகுது அப்படிங்கிற கேள்வி இருக்கும். ஓகே, bharat rice ஒரு கிலோ வந்து பார்த்திங்கன்னா 29 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதுவும் நமக்கு நேராகவே வந்து கொடுக்க போகிறாங்க 29 ரூபாய்க்கு. அப்படிங்கிறப்ப இது என்ன ரேட்டில் கொள்முதல் பண்ணுவாங்க, என்ன நடக்கும், இது மூலிமா விவசாயிகளுக்கு லாபமா நஷ்டமா, என்ன நடக்க போகுது அப்படின்னு கொஞ்சம் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணுறதுக்கான ஒரு சின்ன வீடியோ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோவை நான் போடுறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் தெரியாத நண்பர்கள் நிறையா பேர் தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேவா? வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ bharat price அப்படிங்கிற ஒரு விஷயம் வருவதற்கு, bharat rice அப்படிங்கிற விஷயம் வருவதற்கு ஒரு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கணும். ஸோ அப்படி பார்க்குறப்ப கடந்த ஒரு 2010லேருந்து 2024 வரைக்கும் என்ன விலை நெல் வந்து விற்றுருக்கா பார்த்தீங்கன்னா, ஒரு கோண்டால் 100 ரூபாய் இருக்கக்கூடிய நெல் வந்து இப்போ கிலோ வெயிட் இருக்கக்கூடிய நெல் வந்து என்ன ஒரு ரேட்டில் இருந்திருக்குன்னு பார்ப்போம். 2010-11 100 கிலோ வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபாய் அப்படிங்கிற ரேட்டில். அதுவே 2011-12 வந்து பார்த்திங்கன்னா 1080 ரூபாய், 12-13 1250 ரூபாய், 13-14 1310 ரூபாய், 14-15 1360 ரூபா, 15-16 1410 ரூபா, 16-17 1460 ரூபா, 2017-18 1550, 18-19 1750, 19-20 1815, 20-21 1865, 21-22 1940, 22-23 2040, 23-24 இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா 2183 ரூபா மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அப்போ எல்லா கொள்முதல் பண்ணக்கூடிய எல்லா நெற்களும் வந்து பார்த்திங்கன்னா 2183 ரூபா அப்படிங்கிற ஒரு இதில் கொள்முதல் பண்ணுவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அவங்க இது வந்து பார்த்திங்கன்னா ஏ கிளாஸ் வெரைட்டியில் இருக்கக்கூடிய நெல்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா 2183 ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா கொள்முதல் பண்ண சொல்லியிருக்காங்க. இது கணக்கு பண்ணி பார்க்குறப்ப போன வருடத்தோட இந்த வருஷம் 7% அதிகம் மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படுத்தியிருக்காங்க. ஸோ கான்ஸ்டண்ட்டாக ஒரு விஷயம் பார்க்க முடியுது, விவசாயிகளிலிருந்து கொள்முதல் பண்ணக்கூடிய நெல்லுடைய விலையை வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றிட்டு வந்திருக்காங்க. அது வந்து எல்லா வகையான நெல்லுக்கும் வந்து பொருந்துமா, பேடி ஐட்டங்களுக்கும் பொருந்துமா அப்படின்னா கிடையாது. ஏ கிளாஸ் ஐட்டம்ஸ்க்கு மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா இவங்க கவர்மெண்ட் சைட்டில் நம்மளால் அஃபிஷியலாக எடுக்க முடியுது. மற்றதுக்கும் இருக்கான பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா ஹைப் இல்லை நெல்லுக்கு. ஓகேங்களா? இந்த வருஷம் அளவுக்கு இது வரைக்கும் எப்பயுமே இல்லை. ஓகே, இது இருக்கட்டும் நெல். இப்போ அரிசி எவ்வளோடா நமக்கு கிடைக்கிது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ நார்மலாக இப்போ நமக்கு அரிசி இந்த பிபிடி இது மாதிரியான விஷயங்கள்லாம் இப்போ கொள்முதல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா 2000 2100 ரூபா. மற்ற வகை நெல்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா 1700 ரூபா, 1800 ரூபா கொள்முதல் பண்ணுறாங்க. பொன்னி நெல் வந்து பார்த்திங்கன்னா 2700 ரூபாயிலிருந்து 2800 ரூபா வரைக்கும் கொள்முதல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா?
இப்போ நாம் இதில் பார்க்க வேண்டியது என்னென்னா, நமக்கு புரிகிற மாரி சொல்லுவோம் அப்படின்னா, இப்போ புல்லட் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி 1400 ரூபாயில விற்கிது, 1600 ரூபா வரைக்கும் வந்துருச்சு. ஓகேங்களா? அதேமாதிரியே 45 1200 ரூபா, 1250 ரூபா போயிட்டுருக்கு. பொன்னியிலே வந்து பார்த்திங்கன்னா 1600 ரூபாயிலையும் பொன்னி இருக்குது, 1700 ரூபாயிலையும் பொன்னி இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம எந்த அரிசியை வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கம் கொடுக்க போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா 40 உலகத்துக்கு கொடுக்கக்கூடிய அரிசிகளை 40% வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவிலிருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்போர்ட்டே இத்தனை நாட்களாக நம்ம பண்ணிக்கிட்டு இருந்திருக்கோம். ஓகே, இப்போ அந்த எக்ஸ்போர்ட் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறதை வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கம் நிறுத்திட்டாங்க. ஏன்னா உள்நாட்டிலே வந்து பார்த்திங்கன்னா போதுமான அளவு உணவுகளுக்கு அரிசி கொடுக்க முடியல அப்படிங்கிறதால நிறுத்தியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக அப்புறமா ஒரு பேச்சு போச்சு, இதுமாரி கவர்மெண்ட் எக்ஸ்போர்ட் நிறுத்தியிருந்ததை வந்து பார்த்திங்கன்னா வாபஸ் பண்ணிட்டாங்க, வெளிநாடுகளுக்கு அரிசியை ஏற்றுமதி கூட பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் சுத்தமாக கிடையாது. வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதிங்கிற பேச்சே கிடையாது. நம்ம நாட்டு மக்களுக்கு அரிசி ஃபுல்லாக கொடுத்துட்டு மீதி இருந்தால் வேணால் பார்த்துக்கலாம் வெளிநாடுகளுக்கு அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் இப்போ கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்களாம். ஓகே, இந்த டைமில் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த bharat rice அப்படிங்கிறது வந்துச்சு. இப்போ அரிசி நாம் இப்போ வாங்கக்கூடிய ரேட்டில் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 60 ரூபா 65 ரூபா இருந்தால் தான் ஒரு அரிசி 1 கிலோ அரிசி வாங்க முடியும். கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா 29 ரூபா 30 ரூபாயிலேயே உங்களுக்கு நாங்கள் நல்ல அரிசி 1 கிலோ கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆஃப் the ரேட்டில் வருது. ஓகேங்களா? அப்போ இந்த ஆஃப் the ரேட்டில் அப்படிங்கிறப்ப இது வந்து பாசிபிளா அப்படிங்கிற கொஸ்டின் தான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வருது. ஏன்னா நிறைய பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஓகே நல்ல இனிஷியேட்டிவ் நிறையா கிடைக்கட்டும் அப்படின்னு சொன்னாங்க. பட் எனக்கு எழுந்த கேள்வி என்னன்னா, இது வந்து உண்மையிலேயே பாசிபிளாக கொடுக்க முடியுமா, எவ்வளோ நாள் லீட் ஆகிடும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா உதாரணத்துக்கு நம்ம சாதாரணமாக ஒரு நெல் இப்போ 2000 ரூபாய்க்கு கொள்முதல் பண்ணக்கூடியது எடுத்துக்கோங்க. 2000 ரூபாய்க்கு கொள்முதல் பண்ணக்கூடியது 1 கிலோ நெல் வந்து பார்த்திங்கன்னா 21 ரூபா அப்படின்னு சொல்லி வருது. அந்த நெல்லை அரசாங்கம் கொள்முதல் பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம வந்து டேரெக்டாக கொண்டு போய் மண்டியிலே கொடுத்துட்றோம். ஓகே, அந்த டிரான்ஸ்போர்ட்டே விட்டுருங்க, நேராக கொண்டு போய் மண்டியில் கொடுத்துட்றோம். 21 ரூபாய்க்கு அவங்க வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ அரிசியை நெல்லை வந்து கொள்முதல் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதோடைய அரவை இருக்குது, அதை காய வைக்கிறது இருக்குது, இதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி வந்து பார்த்திங்கன்னா அந்த 8 ரூபா நடுவில் இருக்குது. ஓகேங்களா? 21 ரூபாய்க்கு கொள்முதல் பண்ணி 29 ரூபாய்க்கு விற்பனைக்கு வருது அப்படின்னா அந்த அரிசி அந்த நெல்லில் இருந்து அது அரிசியாக மாற்றுறதுக்கு தேவையான இடைப்பட்ட ப்ராசஸ் இருக்குது இல்லையா, அந்த டைமில் ஆகக்கூடிய செலவை எப்படி ஆர்கனைஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்கு பயங்கரமாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பிபிடிஏ வகை நெல்களுக்கு. ஓகேங்களா? அப்போ அந்த 8 ரூபா தான் இருக்கே நடுவில். ஸோ இதை எப்படி கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா மேனேஜ் பண்ணி 29 ரூபாய்க்கு 1 கிலோ அரிசி கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தெரியல. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று ஹை அண்ட் ரைஸ்க்கே போவோம். ஓகேங்களா? 2700 ரூபா ஒரு மூட்டை, அதில் பாதி அப்படின்னு சொல்லி பார்த்தா 1350, அதில் பாதி அப்படின்னா 675 ரூபா, 680 ரூபா, 25 கிலோ நெல். ஓகேங்களா? 25 கிலோ நெல் வந்து பார்த்திங்கன்னா 725 ரூபா வருது. நம்ம இப்போ சேல்ஸ் இந்த டிரான்ஸ்போர்ட் ஜிஎஸ்டிஸ் அது இதுன்னு இதுலன்னு இது வேறு இருக்குது, ஜிஎஸ்டி இது வேறு பேசாத விட்டேன். ஏன்னா இப்போ கவர்மெண்ட் ரீசெண்டாக வந்து 25 கிலோ அரிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜிஎஸ்டி போட்டாங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 26 கிலோ அரிசியாக வந்து நம்மக்கிட்ட கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சப்போஸ் இப்போ இவங்க 25 கிலோ அரிசி இப்போ கொடுக்குறாங்க அப்படிங்கிறப்ப அதில் ஜிஎஸ்டி இன்க்ளூட் ஆகி வருமா என்னன்னு தெரியல. ஏன்னா ஆல்ரெடி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, நிறைய ஏரியாவுக்கு வந்துருச்சு. பட் ஆனால் இன்னைய வரைக்கும் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கோதுமை வந்துருச்சான், பாரத் கோதுமை வந்துருச்சான். இது வரைக்கும் நான் வாங்கலை எங்கள் ஏரியாக்களில், ஓகேங்களா. அதே மாதிரியே வெங்காயம் 25 கிலோ பாரத்தில் கொடுக்குறாங்களாம். சத்தியமாக எங்கள் ஏரியாவில் நான் வாங்கலை. அப்புறம் கடலைப்பருப்பு அது வந்து பார்த்திங்கன்னா 60 ரூபா ஒரு கிலோ அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்களாம். சத்தியமாக சொல்கிறேன், நான் இன்னும் எங்கள் ஏரியாவில் வாங்கலை. இந்த விஷயங்கள்லாம் இருக்குது இல்லையா, ஜியோ பாரத்தில் வரக்கூடிய இந்த விஷயங்களெல்லாம். ஸோ இந்த விஷயங்களெல்லாம் இது வரைக்கும் நான் என் கண்ணில் பார்த்தது கூட இல்லைங்க. டு பி ஃப்ராங்க் ஓப்பனாக சொல்கிறேன். இல்லை எங்கள் ஏரியாவில் அவைலபிள் இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் பார்த்தது இல்லை. ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 4-5 வருஷமாக வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகிட்டு இருக்கக்கூடிய ப்ராஜெக்ட் அப்படிங்கிறாங்க. பட் எனக்கு சத்தியமாக தெரியல. பாரத் வெங்காயம், பாரத் கடலை பருப்பு, பாரத் கோதுமை, இதுமாதிரி விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கேன். பட் ஆனால் விற்பனையில் இருந்து மக்கள் வாங்கி பயனடைகிறாங்க அப்படின்னா இப்போ தமிழ்நாட்டில் அதுவும் எங்கள் சேலத்தில் எனக்கு தெரிஞ்சு யாரும் சொல்லி நான் கேள்விப்பட்டதே இல்லை. நான் இதை வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லி கேள்விப்பட்டதே இல்லை. ஒருவேளை இந்த ஏரியாக்களுக்கெல்லாம் நம்ம ரீட்டைலுக்கு வரவே இல்லையா? ஏன்னா ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு வந்த ஒரு விஷயம் இன்னும் ரீட்டைலுக்கு வரலங்கிறப்ப இன்றைக்கி கொண்டு வந்த bharat rice அப்படிங்கிற விஷயம் உடனே எப்படி ரீட்டைலுக்கு வந்துட முடியும் அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்குது. அதுக்கும் அவங்க பதில் சொன்னாங்கன்னா 22,000 மெட்ரிக் டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் தமிழ்நாடு கொடுத்துருக்கோம். அதை வந்து பார்த்திங்கன்னா வேன்கள் மூலயமா, வேன் மூலியமாவோ இல்லை பக்கத்தில் இருக்கக்கூடிய ரீட்டைலர்ஸ் இந்த நம்ம அரிசி போடுறாங்களே அதுமாரி குடோன்கள் மூலியமாவோ நாங்கள் வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் ஓகே. பட் எனக்கு என்ன ஒரு சின்ன விஷயம் இடிக்குது அப்படின்னா, ஒருவேளை ரேஷன் அரிசியை கொண்டாந்து பாலிஷ் பண்ணி கிலோ 29 ரூபா அப்படின்னு கொடுத்துருவாங்களோ அப்படிங்கிற ஒரு டவுட்டும் இருக்குது. இன்னொன்று என்னென்னா, ஒரு ஜியோ சிம் வந்துச்சு இல்லைங்களா, ஜியோ மார்க்கெட்டு லான்ச் ஆனாங்க இல்லையா. ஸோ அந்த டைம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஜியோ ரைஸ் அப்படின்னு சொல்லி பேக்கிங்லாம் வந்து பயங்கர இஷ்யூ ஆகி கடைசியில் சொன்னாங்க இந்த ஜியோ ரைஸ்க்கும் எங்களுக்கும் சம்பந்தமே கிடையாது. இதை அந்த குஜராத்தில் இருக்கக்கூடிய ஒரு லோக்கல் கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ஜியோ ரைஸ் அப்படின்னு சொல்லி அவங்க பிராண்ட் இதே லோகோவில் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து அவங்களுடைய அரிசி, நாங்கள் ஜியோ கம்பெனிக்கும் இதுக்கும் எந்த பொறுப்பும் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஒருவேளை ஜியோ ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா பாரத் ரைஸ்னு மாறிடுச்சோ அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் எனக்கு இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் பண்ணுங்கள். ஸோ இது வந்து கேள்விகள் என்ன எழுது அப்படின்னா, என்ன அரிசி கொடுக்க போகிறாங்க மக்களுக்கு? இப்போ வந்து பொன்னி அரிசி கொடுக்க போகிறாங்களா, இல்லை 45 அரிசி கொடுக்க போகிறாங்களா, பிபிடியில் என்ன கொடுக்க போகிறாங்க அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. என்ன அரிசியை அவங்க வந்து 29 ரூபாய்க்கு கொடுக்க போகிறாங்க? பொன்னி அரிசி 29 ரூபாய்க்கு கொடுக்க போகிறாங்களா அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு மிகப்பெரிய டவுட். பொன்னி அரிசி 29 ரூபா பர் கிலோ கொடுக்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஒருவேளை 45 அரிசியை 29 ரூபாய்க்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி அதுவும் இல்லை அப்படின்னா சொசைட்டி ரேஷன் அரிசி வருது இல்லையா, அந்த ரேஷன் அரிசியை பாலிஷ் பண்ணி அதை வந்து 29 ரூபா அப்படின்னு கொடுத்தாலும் கொடுக்கலாம். ஏன்னா இப்போ 35 கிலோ கார்டெல்லாம் கட் பண்ணியிருக்காங்க இல்லையா, ஸோ அது மூலயமா இதை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஓகேங்களா. எங்கே போய் வாங்குறது? நான் சொன்ன மாதிரி அதுதான், எங்கள் ஏரியாவில் இது வரைக்குமே வரலை. ஸோ எங்கே போய் வாங்குறது அப்படிங்கிறது எனக்கும் புரியலை. ஓகேங்களா. ஸோ இந்த விஷயங்கள் தான் எனக்கு ஒரு சின்ன சந்தேகமாக இருந்துச்சு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள், ஏன்டா இப்படி தப்பாக பேசுகிற அப்படின்னு நினச்சாலும் சரி, வேறு ஏதாவது நினச்சாலும் சரி, கீழே கமெண்ட்டில் மறக்காம டைப் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள்.